நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு அகற்றும் என்ற பெயரில் ஐந்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் சிறு குறு காய் வியாபாரிகள் கூட்டுக்குழு சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கிரிவல பாதையில் பல ஆண்டுகளாக கை வியாபாரிகள் பக்தர்களிடம் வியாபாரம் வருகின்றனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இத்தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு திருத்தொண்டர் சபை ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கில் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின்படி திருக்கோயில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் மூலம் ஆக்கிரமிப்பு அகற்றும் என்ற பெயரில் ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றப்பட்டது. இந்த நிலையில் கிரிவல பாதையில் எந்தவிதமான வாகனங்களும் செல்லாதவாறு அடைக்கப்பட்டது. மேலும் இரண்டு மாதங்களாக கை வியாபாரிகள் கிரிவல பாதையில் இருந்து அப்புறப்படுத்தினர். இதனை அடுத்து முன்னூறு குடும்பங்களும் வருமானம் இன்றி தவித்து வருகின்றனர். தொடர்ந்து திருக்கோயில் நிர்வாகம் வறுமையில் வாடும் முன்னூறு குடும்பங்களின் நலனில் அக்கறை கொண்டு கை வியாபாரிகளே கிரிவல பாதையில் வியாபாரம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமையாக பொதுனி வளவன், செந்தில்குமார் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களாக விசிகவை சேர்ந்த பாவேந்தர் வாஞ்சிநாதர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முருகானந்தம், முத்து விஜயன், சுந்தர், வீரமணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாரிக்கண்ணு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோசலை ராஜன், மக்கள் நீதி மய்யம் சீனிவாசன் மற்றும் அடிவாரம் கை வியாபாரிகள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தேவஸ்தான நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அடிவாரம் கிரிவீதியில் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் ஆக்கிரமிப்புகள் அகற்றத்தின் எதிர் அகற்றப்பட்டதன் எதிரொலியாக கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக. இதற்கு இடையில் கடந்த ஓராண்டுகளாக கையில் வைத்து வியாபாரிகளை வியாபாரம் செய்வதற்கு அனுமதி செய்த தேவஸ்தான நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அவர்களையும் கைவியா கையில் வைத்து வியாபாரம் செய்யும் வியாபாரிகளையும் கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதி வழங்காமல் அப்புறப்படுத்தி விட்டனர். அந்த அப்புறப்படுத்துவதன் எதிரொலியாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் குடும்பங்கிறது ஒட்டுமொத்த வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள். அதில் கையில் வச்சு விற்கிறவங்க குறைஞ்சது ஒரு ஆயிரம் குடும்பங்களை சேர்ந்தவங்க. இதில் வருஷம் முழுவதும் இருக்கிறவங்க, வருடம் முழுவதும் ஆண்டுதோறும், அதாவது திருவிழா காலங்கள் இல்லாமல் ஆண்டுதோறும் வரு வருடம் முழுவதும் வியாபாரம் பண்ணுறவங்க குறைஞ்சது ஐநூறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. இந்த ஐநூறு குடும்பத்தின் சார்பாக கடந்த இரண்டு மாதங்களாக தேவஸ்தான ஆணையரிடமும் தேவஸ்தான அனைத்து மட்ட அதிகாரிகளிடமும் வருவாய்த்துறையிடமும் கோரிக்கை மனு அளித்தோம். அதாவது தேவஸ்தான கிரிவீதியில் எங்களுக்கு வியாபாரம் செய்ய அனுமதி வழங்க சொல்லி அந்த கோரிக்கை மனுவை கால் துச்சமென மதி மதித்து எந்த ஒரு சிறிதளவும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிட்டார்கள் தேவஸ்தான நிர்வாகம். எனவே அனைத்து வியாபாரிகள் கை வியாபாரிகளின் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது முதல் கட்டமாக நடக்கிறது. எங்களை கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டி, இதற்கு மேலும் எங்களை அனுமதிக்க முடியாவிட்டால் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது பல்வேறு போராட்ட களமாக மாறும். அடுத்தபடியாக தேவஸ்தான அலுவலகை முற்றுகை போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், வருகிற பக்தரிடம் பிச்சை எடுக்கும் போராட்டம் என்று பல்வேறு வடிவங்களாக போராட்டங்களை முன்வடிக்கலாம் என்று நாங்கள் யோசனை ஐடியா பண்ணி வச்சிருக்கிறோம். எனவே அதற்கெல்லாம் வழிவகுக்காமல் இந்த அரசாங்கம், தமிழக அரசும் இந்து அறநிலைத்துறையும் பழனி தேவஸ்தான நிர்வாகமும் வாழ்விழந்து நிற்கும் இந்த கை வியாபாரிகளுக்கு முதல் கட்டமாக வாழ்விழந்து நிற்கும் இந்த கை வியாபாரிகளுக்கு கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகள் சார்பாகவும் அனைத்து வித வியாபாரிகள் கை கை வியாபாரிகள் கூட்டுக்குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.